பிரபல பேச்சாளர் பேராசிரியர் Barveen sulthana. சரிங்கம்மா, நீங்க இன்றைக்கு மலேசியாவுக்கு வந்ததுக்கும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களுக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்குது. அதை பற்றி தான் நம்ம அடுத்து பேச போறோம். அதற்கு முன்பு ஒரே ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்கணும். இப்போ உள்ள காலகட்டத்துல பழமை வந்து மறக்கப்படுதா, பாதுகாக்கப்படுதா?
பழைமை என்பது நாம் பாதுகாக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயமாக நான் கருதுகிறேன். பழசுங்கிறது வேற, பழையது அப்படிங்கிறது வேற, பழமை என்பது வேறு. பழமை என்பது நம்முடைய அடையாளம், நம்முடைய முகவரி. எந்த ஒரு புது புது விஷயங்களும் வரவேற்கப்பட வேண்டியதுதான். புதியன வந்து வருவதும் பழையன கழிதலும் கால வகை நானே என்கிறான். யோசித்து பார்த்தால் புதியவற்றை வரவேற்பது பிழை இல்லை. ஆனால் எந்த காரணத்திலும் முக்கியமாக நம்முடைய சமூகம் ஒரு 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 விதத்துல வந்து நம்ம சிக்கிக்கிட்டு இருக்கோம். பழமை என்பது எது என்பதிலே நாம் புரியாமல் ஏதோ ஒரு சடங்குகளில் சிக்கிக் கொண்டிருக்கிறோம். சடங்குகள் மட்டுமல்ல, நம்முடைய வேல்யூஸ், நம்முடைய மதிப்பீடுகள் தான் நம்முடைய பழமையான விஷயங்கள். நம்முடைய பண்பாடு, பண்பாடு என்பது பாடறிந்து ஒழுகுதல், அவ்வளவுதான்.
கண்டிப்பா.
உலகம் எந்த போக்கில் போகிறதோ அந்த போக்கின்படியாக கவனமாக யார் இருக்கிறார்களோ அவர்கள் தான் பண்பாட்டில் சிறந்தவர்கள் என்றுதான் பண்பாட்டிற்கு தமிழர்கள் விளக்கம் தருகிறார்கள். நம்முடைய உறவுகள், நம்முடைய வாழ்க்கை சூழல், நம்முடைய உணவு, நம்முடைய உடை, நம்முடைய சொற்கள், நம்முடைய அறம், இது எல்லாம் தான் பழமையான விஷயங்கள். இந்த விஷயங்களை நாம் விட்டுவிடாமல் பழைய மூடத்தனங்களை எதிர்த்து, பழைய கற்பிதங்களை எதிர்த்து, நம்முடைய பழமையை தக்க வைத்துக் கொண்டு, பண்பாட்டை தக்க வைத்துக் கொண்டு புதிய பார்வையோடு இந்த சமூகத்தை சந்திக்கின்ற அந்த ஒரு மனநிலையில்தான் இன்றைக்கு மிக முக்கியமான தேவையாக நான் பார்க்கிறேன். இளைஞர்களிடம் பழைய விஷயங்கள் சிலது வந்து அவ்வளவு சீக்கிரமாக போய் சேர்வதில்லை என்ற குற்றச்சாட்டு உண்டு.
நிக்கவும் இல்ல அவங்க கிட்ட அது.
ஆனா நான் அதை முழுமையா ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏனென்றால் இளைஞர்கள் மிகச் சிறப்பாகத்தான் சரியாகத்தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு சரியாக அந்த விஷயங்களை கொண்டு போய் சேர்க்காத அந்த ஒரு தலைமுறையைத்தான் நான் குறை சொல்வேனே தவிர இளைஞர்களை நான் குறை சொல்ல மாட்டேன்.
இளைஞர்களுடைய வாக்கு உங்களுக்கு தான். சொல்லுங்க.
இளைஞர்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப புதிய விஷயங்களை அவர்கள் வரவேற்கிறார்கள். ஆனா வேல்யூஸ்னு நீங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அவர்கள் நிச்சயமாக அந்த கட்டத்திற்குள் நிற்பார்கள்.
நிச்சயம்.
அதை சரியான வகையில் அவர்களுக்கு இன்னும் இன்னும் கொண்டு சேர்க்க வேண்டிய கடப்பாடு நமக்கு இருக்கு. கொஞ்சம் அணுகுமுறையை மாற்றுவதன் மூலமாகவும், இப்ப நான் ராமாயணம் பேசுறேன், நான் தேவாரம் பேசுறேன்னா என்னால ரொம்ப உங்களுக்கு சவால் விட்டு சொல்ல முடியும். ஒரு 20 வயதிற்கு குறைவான ஒரு கூட்டத்தை என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் ஒரு 4 மணி நேரம் உட்கார வைத்து அவர்களுக்கு அவங்க ரொம்ப மனமகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில், அவங்க கற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் என்னால ராமாயணத்தை சொல்ல முடியும். அப்படி சொல்லக்கூடிய அந்த சூழல், அந்த மனதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு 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 மனிதரால் தான் முடியும்.
பக்குவப்பட்டவர்கள்.
ஆமா, 40 வருஷத்துக்கு முன்னால நின்னுட்டு நீங்க அவங்க கூட மொழி பேசுனீங்கன்னா அவங்களுக்கு புரியாது, பிடிக்காதல்ல, புரியாத எதுவும் பிடிக்காது.
ஆமா, உண்மைதான்.
அவர்கள் புரியும்படியாக, அவர்கள் ஏற்றுக்கொள்ளும்படியாக எல்லாத்துலயும் அப்ளைடு வந்துருச்சு இன்னைக்கு.
Mathematics, applied mathematics, applied psychology, applied zoology, applied botany தான் பேசுறோம், அப்ளைட் பயாலஜி தானே பேசுறோம். அப்ப ஏன் அப்ளைடு லிட்ரேச்சர் பேச மாட்டேங்கிறோம்? அந்த குழந்தைகளிடத்தில் நாம் அப்ளைடு, நீ வந்து இதை அப்ளை பண்ண முடியும் என்று சொன்னால் கண்டிப்பாக அதை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்.
சரி, ஒரு முக்கியமா அதுவும் இளைஞர்களை வந்து எல்லாரும் குறை சொல்லுவாங்க, இவங்கெல்லாம் வந்து மறந்துட்டாங்க, அவங்க வந்து அதெல்லாம் பாதுகாக்கிறதுல அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நீங்க சொன்ன ஒரு விஷயம் அது உண்மையான ஒரு விஷயம், நிச்சயமா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றுதான். ஏன் பழமை வந்து பாதுகாக்கப்படுதா மறக்கப்படுதா அப்படின்னு நான் கேட்டேன்னா, நிச்சயமா சற்று முன்பு நம்ம பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களை பற்றி நம்ம பேசியிருந்தோம் இல்லையா? ஏன்னா நீங்க இங்க வந்ததுக்கு காரணமே அவர் சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சியின் காரணமாகத்தான். அவர்லாம் மிகப்பெரிய ஜாம்பவான், நமது தமிழர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான். ஆனால் அவர் எத்தனை இளைஞர்களுக்கு அவரை பற்றி தெரியும் இல்ல, அது வந்து உண்மையா உறுதியா நம்ம சொல்ல முடியாது இல்லையா? மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களின் ஆவணப்படம் வந்து மலேசியாவில நீங்க வெளியீடு செய்ய போறீங்க. அதற்காக நீங்க இங்க வந்திருக்கீங்க மலேசியாவுக்கு. அந்த ஆவணப்படத்தை பற்றியும் அதன் ஏற்பாடுகளை பற்றியும் சொல்லுங்கம்மா.
செங்கப்படுத்தான் காடு முதல் சென்னை வரை பாட்டாளி படைப்பாளியான வரலாறு, இதுதான் வந்து அந்த படத்தினுடைய முக்கியமான மகுட வாக்கியம். மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களை பற்றிய ஆவணப்படம். இதை இயக்கி இருப்பவர் பேராசிரியர் முனைவர் பு சாரோன் அவர்கள். இதை 7 வருட முனைப்பிலே அவர் தயாரித்திருக்கிறார். ஒரு 2 மணி நேரம் 20 நிமிடம் இந்த படம் ஓடுகிறது. இந்த படம் முழுமையாக பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களை பற்றிய முழுமையான வாழ்க்கை வரலாறை நமக்கு அறிமுகம் செய்கிறது. ஒரு கவிஞன் தன்னுடைய எழுத்துக்களுக்கு பின்னால் எப்படி அவன் வாழ்ந்திருக்கிறான், அவனுடைய வாழ்க்கை வந்து எப்படி இளைஞர்களுக்கு இன்றைய தலைமுறைக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருக்க முடியும் என்று அந்த அந்த படம் நமக்கு சொல்லித் தருகிறது. இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, உணர்வுகளை வயது கடந்து எழுதுவது என்பது வேறு. அந்த வயதிற்குள் நின்று கொண்டு இந்த சமூகத்தின் உணர்வுகளை தொடுவதன் மூலமாக சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குவது என்பது வேறு. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் 29 ஆண்டுகள் மட்டுமே இந்த மண்ணுலகில் உயிரோடு வாழ்ந்தவர். இளைஞராக இருக்கின்ற பொழுதே இந்த மண்ணுலகை விட்டு நீங்கியவர். தன்னுடைய 26ஆம் வயது முதல் 29ஆம் வயது வரைக்கான அந்த 3 ஆண்டுகளில் அவர் எழுதி, திரைப்படத்துறையில் எழுதி ஒரு முதலமைச்சரை உருவாக்கி இருக்கிறார். இந்த மக்களினுடைய ரசனையை வேறு தளத்திற்கு உயர்த்தி இருக்கிறார். இந்த சமூகத்திலே வெறும் கலை என்பது கலைக்காக மட்டுமல்ல, கலை என்பது வாழ்க்கைக்காக தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட உழைக்கும் மக்களினுடைய வியர்வையை, கண்ணீரை, காதலை இந்த உலகத்திற்கு அழகியலோடு சொன்ன முதல் கவிஞன் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அந்த ஒரு கவிஞனை, அந்த ஒரு இளமையான அந்த கவிஞனை இளமையான அந்த வார்த்தைகள் மூலமாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த பூமியிலே, தமிழகத்திலே, தமிழ் மக்களினுடைய மத்தியிலே ஏற்படுத்திய ஒரு கவிஞனை பற்றி ஒரு இளைஞன் எடுத்த ஒரு படம். பூ சாரோன் அவர்கள், அவரும் அதே இளமை நிலையிலே இருக்கக்கூடியவர். அவர் நின்று 7 ஆண்டுகள் உழைத்து இந்த படத்தை உருவாக்கி இருக்கிறார். இந்த படம் இது வெறும் பார்த்து பரவசப்படக்கூடிய ஒரு படம் மட்டும் அல்ல, இது பார்த்து பின்பற்றப்பட வேண்டிய ஒரு வாழ்க்கை அனுபவம். இந்த அனுபவம் ஒரு 4 ஆண்டுகள் நானும் அவருடன் இருந்து, அந்த இயக்குனரோடு இருந்து நானும் என்னுடைய பணியை அதற்குள் செய்திருக்கிறேன். அவருக்கு நான் துணையாக நின்று அந்த படத்திலே வேலை செய்திருக்கிறேன். அதனால் தமிழுக்கு உழைத்த, தமிழ் கவிதைகள் மூலமாக சமூக மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு மகா கவி, மக்கள் கவி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அவரை பற்றிய இந்த ஆவணப்படத்தை வருகின்ற செப்டம்பர் மாதம் அல்லது அக்டோபர் மாதத்தினுடைய இந்த ஏதேனும் ஒரு நாளிலே தோட்ட மாளிகை அதை வந்து வெளியிடுவதற்கு ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த படம் வந்து நாங்க வெளியிடும் பொழுது சென்னையில மே மாதம் 14ஆம் தேதி இசைஞானி இளையராஜா அவர்களும் MS Viswanathan அவர்களும் தான் இதை வெளியிட்டார்கள். மிகப்பெரிய அளவிலே அந்த விழா நடந்தது. அந்த விழாவிலே பலர் பேசினார்கள், பலர் இதை கொண்டாடினார்கள். இதை பற்றி பி லெனின் என்கின்ற ஒரு எடிட்டர், எங்களுக்கு அவர் தான் எடிட் பண்ணி கொடுத்தாரு, படத்தொகுப்பு அவர் தான் பண்ணார். அவர் மிகப்பெரிய ஜாம்பவான். அவர் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட், வாக்குமூலம், இந்த படத்தை நீங்கள் மலேசியாவுக்கு கொண்டு போங்க, ஏனென்றால் மலேசியாவில் உணர்வாளர்கள், உலகளாவிய தமிழர்களில் மலேசியாவிலும் சிங்கப்பூரிலும் இந்த உணர்வாளர்கள் இருக்கிறார்கள், இவர்கள் மத்தியில் நீங்கள் கொண்டு போக வேண்டியது உங்களுடைய கடமை என்று அவர் ஒரு மீட்டிங்லேயே வந்து ஓப்பனா பேசினார். நாங்கள் ஒரு முயற்சியாக நாங்கள் இந்த விஷயத்தை முன்னெடுத்த பொழுது உடனடியாக அதை ஏற்பாடு செய்து கொள்ளலாம் என்று மலேசிய தமிழர்கள் முன் வந்திருக்கிறார்கள். அதனால் ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் திரளாக கூடி நின்று இந்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக இந்த செப்டம்பர் அக்டோபர் மாதத்தினுடைய கடைசி வாரம் அல்லது முதல் 2 வாரங்களில் இது நிச்சயமாக வெளிச்சமாக நடைபெறும் என்று நான் நம்புகிறேன்.
நிச்சயமாக நீங்க சொல்லும் பொழுதே அது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கொடுக்குது. பேராசிரியர் முனைவர் புசாருன் அவர்களுடைய இயக்கத்துல வந்து இது வெளிவந்திருக்குது. சரிங்கம்மா, நம்ம நிகழ்ச்சி நிறைவு பகுதிக்கு நிறைவு பாடலுக்கு வந்துட்டோம். உங்களுடைய விருப்ப பாடலை அடுத்து நம்ம கேட்போம். பாடலுக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.